என்ன செஃப், எப்படி போயிட்டு இருக்கு?
சார் ரெடி ஆயிட்டு இருக்கு, கிட்டத்தட்ட முடிய போகுது.
ஓகே ஓகே, பார்த்து நல்லா சமைங்க. என்ன என்னது இது, ஸ்டவ்வெல்லாம் வெளியில இருக்கு. ம், நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்துட்டு வேற யாரோ சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுங்க? செஃப் இங்க வாங்க. வெளியில என்ன ரெண்டு ஸ்டவ் இருக்கு, அந்த லேடி யாரு?
ஆ தெரில சார், அது நம்ம ஸ்டாஃப் கிடையாது. அந்த அம்மாவும் யாருன்னு தெரியல. முருகன், உங்களுக்கு தெரியுமா அந்த அம்மா யாருன்னு? பக்கத்துல ஏதோ சமைக்க வந்திருக்காங்களா ஷூட்டிங்க்கு?
அவங்க நம்ம ஷூட்டிங்கு தான் சார் சமைக்க வந்திருக்காங்க.
அது எப்படி நம்ம இருக்கும்போது வேற டீம் எப்படி வந்து சமைப்பாங்க?
அதான் நானும் கேட்டேன் சார். அதுக்கு அந்த மேனேஜர் என்னென்னமோ சொல்லி சமாளிக்கிறாரு சார்.
இருங்க, அந்த மேனேஜருக்கு கால் பண்ணி கேட்கறேன்.
ஐயோ, எதுக்கு கட் பண்றான்? ஏன் போனை கட் பண்ணிக்கிட்டே இருக்கான்? இவெல்லாம் ஒரு பிசினஸ் மேன், போன் அடிச்சா எடுக்கவே மாட்டேங்கிறான்.
எதுக்கு இத்தனை வாட்டி கால் பண்றான்? டேய் டேய் என்னடா, நான் கால் கட் பண்ணிட்டே இருக்கேன்ல, அப்ப நான் ஏதாவது முக்கியமான வேலை இருக்கும் புரிஞ்சுக்க மாட்டியா?
நீ கட் பண்ண பண்ண நான் திரும்ப பண்றேன்ல, அப்ப ஏதோ ஒரு எமர்ஜென்சியா தான் பண்றேன்னு நீ புரிஞ்சுக்கணும்ல.
டேய், நானே செம்ம டென்ஷன்ல இருக்கேன், என்ன சோதிக்காத.
இங்க பாருண்ண, ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், கண்மணி அண்ணி சமைக்கிறதுக்காக.
டேய், இங்க எவனோ ஒருத்தன் நமக்கு எதிராக சமைச்சுக்கிட்டு இருக்கான்னு நான் ரொம்ப டென்ஷன்ல இருக்கேன். நீ அவளை பத்தி பேசி இன்னும் என்ன கோவப்பட வைக்கிற. தயவு செஞ்சு இப்ப அவளை பத்தி பேசாத, போனை வை.
ஐயோ அண்ணா, அந்த சமயக்காரன் தான்
ஏய், போனை விடா.
அண்ணா. ஐயோ, கலவர் ஆகுறதுக்குள்ள ஷூட்டிங் ஸ்பாட் போகணுமே, எங்க அந்த ட்ரெஸ்?
சார் என்ன சார் நீங்க? சார் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க சார், இதெல்லாம் பெரிய இஷ்யூ ஆக்காதீங்க சார். சார் ஒரு நிமிஷம் சார், இன்னொரு கால் வருது, நான் பேசிட்டு வரேன் sir.
Hello hello
Hello. Ah ah okay sir, ah okay sir, நான் பார்த்துக்கிறேன் சார். ஆ ஓகே சார், பண்ணிடலாம் sir. Director sir ஒரு இம்பார்ட்டண்டான வேலைக்காக கூப்பிட்டுருக்காரு சார்.
hello sir, நான்
நான் போயிட்டு உடனே வந்துடுறேன் சார். வந்து உங்ககிட்ட பேசுறேன் சார்.
சார் இங்க எங்களுக்கு பதிலா வேற ஒருத்தங்க. Hello hello.